ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை வச்சு அரசியல் பண்றவங்க இப்போ நாம் தமிழர் கட்சியை நீங்க சொல்றீங்களா?
ஆமா, அவங்க தான் இப்போ அதிகமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மெயினா ஏன்னா அது கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாகவே இருக்கு.
ம்.
ஈழத்தமிழர்கள் அவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும், உரிமைகளுக்கு உரிமைகளை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வு, இன உணர்வு, அந்த உணர்வு இருக்கிறது மிக சரி.
ம். ம்.
அதை நம்ம ப்ரொமோட் பண்ணலாம், அதை நம்ம ஆதரிக்கலாம், அதை வளர்க்கணும். இன உணர்வு தேவைப்படுது, இன்றைக்கு அதிகமாக தேவைப்படுது.
ம்.
அந்த ஆனால் அந்த உணர்வை வ- வளர்க்கலாம், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அது ஒரு இயக்கமாக செய்ய வேண்டிய வேலை.
ம்.
ஓட்டு அரசியல், வாக்கு அரசியல்னு வரும்போது இது இந்த உணர்வை அடிப்படையாக வைத்து நீ வந்து ஓட்டு போடு, அது தமிழ் இன உணர்வு, தமிழ் இன உணர்வு இல்லாதது அப்படி அந்த போலரைஸ் பண்ணி ரெண்டையும் எதிர் துருவங்களாக நிறுத்தி வாக்களிக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, வாக்கு வங்கியை உருவாக்குறது.
ம். ம்.
அந்த வாக்கு வங்கியை உருவாக்குற அந்த அரசியல் எடுபடாது, இது வரைக்கும் எடுபடலை, இனி எடுபடாது.
ம்.
அதனால இப்ப சீமான் அ, இதை வைத்து வாக்குகளை பெறணும், அதிகமாக்கணும், ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கணும், அதன் மூலமா தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த அணுகுமுறை ஸ்ட்ராட்டஜிக்காக நம்ம பார்க்கும்போது, அரசியல் ரீதியாகவே பார்க்கும்போது அது ஆஹ், ஒரு இஃபெக்டிவான ஸ்ட்ராட்டஜி இல்லை.
ம்.
அதனால சீமானுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சு தான் இன்றைய சூழ்நிலையில. இதை இலங்கை தமிழர் பிரச்சனையை எலெக்ஷன் இஷ்யூவாக வைத்து அவர் பிரச்சாரத்தை செய்கிறாரு அப்படின்னா அது அந்த பிரச்சாரம் தோல்வியில தான் போய் நிற்கும்.
ம்.
இதை இது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கூடயுமே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க, ஆஹ் பல ப- ப- புத்திசாலிகள் இந்த தேர்தல் களத்தில் ஆய்வு செய்யக்கூடியவங்களாம் கூட இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எடுத்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய அணுகுமுறையை மாற்றணும். அப்படி மாற்றினா தான் தேர்தல் வியூகம் சிறப்பாக அமைஞ்சு அது அவர் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும்.